அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அங்கீகரித்து அவருடைய பதவிக்காலத்தை தேர்தல் ஆணையம் நீட்டித்து தேர்தல் அலுவலகம் 10 திலக் தெரு, டி நகர், சென்னை 17 என்று அவர்கள் அதற்கான அங்கீகாரத்தை வழங்கிய பிறகும் முறையான எங்களுக்கு அறிவிப்பு அனுப்பாமல் இந்த கூட்டம் நடத்தது வருத்தம் அளிக்கிறது. இந்த தவறை திருத்த வேண்டும். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கலந்து கொண்டதாக 2 நபர்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் எந்த அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. எனவே இந்த தவறை திரும்ப பெற வேண்டும். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையில் எங்களுடைய கருத்தை கேட்கப்படாமலேயே இந்த கூட்டம் நடத்தப்பட்டதால் எங்கள் கருத்தையும் கேட்க வேண்டும். அதோடு இங்கு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஆவணங்களில் உரிய திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமைச் செயலாளர், அரசு பப்ளிக் செக்ரட்டரி மற்றும் சட்டமன்ற செயலாளர்களுக்கு நாங்கள் இன்று கடிதம் கொடுத்திருக்கிறோம். ரொம்ப கவலைக்குரியது என்னவென்றால், இது ஒரு அரசு, ஏதோ ஒரு அரசியல் கட்சி அனுப்புவது அல்ல. ஒரு அரசு முறையாக அறிவிப்பை உரிய தலைவருக்கு வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் இவர்கள் சம்பந்தமில்லாதவர்களை அந்த இடத்தில் அமர்த்தியது என்பது மிகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இதை மிகவும் வருத்தத்துடன் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம். தலைமைச் செயலாளர் அவர்களும் பப்ளிக் செக்ரட்டரி அவர்களும் உரிய திருத்தத்தை நாங்கள் செய்து தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஒரு அவமானமான ஒரு செயலாக நமது தமிழக அரசு செய்திருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. இதை உரிய வகையில் மாற்றம் வேண்டும் என்ற மனுவை இன்றைக்கு நாங்கள் கொடுக்கிறோம்.
சார், திமுக மீட்டிங் நடக்கும்போது கூட, அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போதும் அன்புமணி அவர்கள் அழைக்கல. அரசு சார்பில் இப்போ ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போதும் அன்புமணி அவர்கள் வந்து அழைக்கல. எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து ராமதாஸ் அவர்கள் தான் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு நினைக்கிறாங்க.
அதான், அதாவது நீங்க கேட்டதுக்கு சமீபத்துல திமுக நடத்துறது அவங்க அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி கட்சிகளை அழைத்தாங்க. அவர்கள் யாரை அழைப்பது என்பது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுடையது. அதில் யார் கலந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டியது ஒவ்வொரு கட்சியுடைய உரிமை. ஆனால் இது வந்து அரசுடைய நிகழ்ச்சி. இது அரசியல் நிகழ்ச்சியில் இதே இடத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய அலுவலகமாக சென்னை அலுவலகம் இருக்கிறது. கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு எங்களுடைய ஒப்புதலை பெறாமல் எங்களிடம் கடிதம் அனுப்பாமல் இப்படி செய்திருப்பது என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. இது உடனடியாக திருத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இது பல்வேறு விதமான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும்.
அது உங்களுக்கு
சார், அழைக்கப்பட்டவர்
எங்களுக்கு
இல்ல சார், ஏன்னா இப்போ
யார்?
அழைக்கப்பட்டவர் யார்?
இதுல கலந்துகிட்டவங்க நாங்க வந்து அரசு சார்பா கூட்டத்துல நாங்க தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எலெக்ஷன் கமிஷன் இது பண்ணலாம்ல.
இவங்க இதுல கலந்துக்கிறதுனால அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாற முடியாது. ஆனால் இவர்கள் செய்திருப்பது என்பது தவறு. இந்த தவறை அவர்கள் திருத்த வேண்டும் என்று அரசிற்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இது வந்து அவர்கள் தெரிந்தே செய்தார்களா, அவர்களது கவனக்குறைவாக அவர்கள் செய்தார்களா என்பதை அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் அதே வேளையில் எது எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முறையான அழைப்பு விடுக்காமல் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அரசு கூட்டியது என்பதே மிகவும் தவறானது. ஒரு தவறான முன்னுதாரணமாக இது மாறிவிடக் கூடாது என்பதற்காக இந்த கடிதத்தை நாங்கள்
தலைமை செயலாளர் என்ன சொன்னார் சார்? ஏன் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கு ஏதாவது பதில் சொல்லிருப்பாரு?
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து எங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் நாங்கள் கொடுத்துட்டோம். ஆனா பப்ளிக் செக்ரட்டரி சொன்னாங்க, இல்லை உங்களை நாங்கள் கேட்டிருக்கணும், அதனால உங்களுக்கு உரிய நாங்கள் வந்து எங்களுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை தருவோம், உரிய திருத்தத்தையும் செய்யறோம், உங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு எங்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு தகவல் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போ 10ஆம் தேதிக்குள்ள வந்து எல்லாரும் வந்து அதுக்கு விளக்கம் தரணும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல அந்த வரைமுறை வந்திருக்காங்க. அது உங்களுக்கு ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
அதாவது நாங்க அப்படி எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்க ஒரு முறையான பொறுப்பான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் அதை செய்வோம். அதே வேளையில இப்ப இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அந்த 2 பேருடைய பெயர் நீக்கப்பட வேண்டும். அது மிக முக்கியமானது. எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் இந்த கருத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். எனவே இது ஒரு சாதாரணமான தவறு இல்லை. நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இது கவனக்குறைவாக நடந்ததா அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது அதே போன்று இதை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து செய்தார்களா? இது யாருடைய தவறு என்று எனக்கு புரியவில்லை. ஆனாலும் இது உடனடியாக சரி செய்யப்பட வேண்டிய தவறு. அவர்கள் சரி செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
உங்க தரப்பை ஏன் சார் தொடர்ந்து தமிழக அரசு அவாய்ட் பண்றாங்க? ஏன்னா நீங்க சபாநாயகர் ஏற்கனவே பார்த்துட்டீங்க, அவங்க கோரிக்கை அங்கீகரிக்கல.
இல்ல இது
இன்னைக்கு அரசு நிகழ்ச்சி, அதுக்கு உங்களை அழைக்கப்படல. ஏன் உங்க தரப்பை தொடர்ந்து?
அதாவது இதிலிருந்தே உங்களுக்கு நன்றாக தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவருடைய இந்த போக்கை இவர்கள் பின்னணியில் இருந்து இவர்கள் வேறு விதமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அவர்களுடைய திமுக தலையீடு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தற்போதைய நிலையில் இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. நீங்க நாங்க வந்து உங்களுக்கு சட்டமன்ற செயலாளருக்கு கடிதம் கொடுத்தோம். அந்த கடிதத்துல உரிய திருத்தத்தை செய்யணும்னு சொன்னோம். மெஜாரிட்டி எம்எல்ஏஸ் நாங்க சேர்ந்து வெங்கடேசனை தலைவராக தேர்வு செய்து கொடுத்தோம். இன்று வரை அதை முடிவெடுக்கல. நான் முன்னாடியே சொன்னேன், இதே கூட்டத்துல சொன்னேன், அவர் அதை ஏற்கவும் செய்யலாம், நிராகரிக்கவும் செய்யலாம். ஆனால் முடிவெடுக்காமலே இருக்கலாமா? இன்னைக்கு அவர் முடிவெடுக்கல. இன்னைக்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா அழைப்பை எங்களுக்கு விடுக்காமல் இன்னொரு கூட்டம் நடத்துகிறார். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? இது ஒரு அரசு அலுவலகம், எல்லோருக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டிய அலுவலகம். நிச்சயமாக அவர்கள் இதை உணர்ந்து உரிய திருத்தத்தை அவர்கள் செய்வார்கள்.